நான் பொது வாழ்வுக்கு வந்ததை பற்றி சொன்னார்கள். நான் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அறுபத்தி நாலில் பேரறிஞர் அண்ணா முன்னிலையில் உரையாற்றி நான் அண்ணாவின் இயக்கத்தில் என்னை ஒப்படைத்துக் கொண்டேன். என்னால் இயன்ற அளவுக்கு நான் பாடுபடுகிறேன். இந்த ஓசோன் மண்டலம் பாழாகிறது என்று ஸ்டெர்லைட்டை எதிர்த்து பதினெட்டு ஆண்டுகள் நான் போராடி இருக்கிறேன். உயர் நீதிமன்றத்தில் போய் வாதாடி இருக்கிறேன், உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறேன். இந்த தமிழகத்தை பாழ்படுத்துவது வேலி கருவலை அழித்து விட்டது விவசாயத்தை மக்களை என்பதனால் அதை எதிர்த்து போராடி இருக்கிறேன். நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பாணையை பெற்றிருக்கிறேன். தென்பாண்டி மண்டல அழிந்துவிடும் நியூட்ரோனாவில் என்று ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் திட்டத்தை தடுத்து வைத்திருக்கிறேன். எட்டு ஆண்டுகள் முல்லை பெரியாரை காக்க போராடி இருக்கிறேன். இந்த டெல்டா மாவட்டம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக மீத்தேனை எதிர்த்து, காவிரிக்கு குறுக்கே அணை கட்டுவதை எதிர்த்து, அரசியல் கட்சி கொடியின் அடையாளம் இல்லாமல் ஊர் ஊராக சென்று நான் உங்களின் சேவகன், உங்களின் வேலைக்காரன், உங்களின் ஊழியன், I have come here to serve, we serve என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, நான் வேலை செய்ய வந்திருக்கிறேன். என்னை இந்த தமிழ் சமூகம் எந்த இடத்தில் வைத்திருந்தாலும் அந்த வேலையை செய்வேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு, தமிழக மக்களுக்கு என்னால் என்ற வேலையை செய்வேன்.